எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுறேனுங்க. எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், தயவு செஞ்சு முதல்ல வந்து இந்த வீடியோ பார்க்குற பாடகர் பாடகிகள் உலகத்தில் இருக்கிற அத்தனை பாடகர்களுக்கிட்டையும் நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேனுங்க. சரிங்களா? ஒரு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இதில் நான் ஒரு 2 லைன் பாடிக்கிறேன்னு சொல்ல முடியாதுங்க, படிச்சுக்கிறேன்னு வேணால் சொல்லலாமுங்க. அதனால் இந்த வீடியோவில் வந்து ஒரு 2 லைன் படிச்சிருப்பேனுங்க. யாரும் தயவு செஞ்சு தவறாக நினச்சிக்காதீங்க, மன்னிச்சு போடுங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு சொல்கிறத விட இந்த வீடியோவில் என்ன இருக்குன்னு சொல்கிறத விட நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பா, சரியான வெயிலுங்க. வெயில் பட்டையை கிளப்புது போங்க. என்றாமணியே இப்படி வேர்க்க விறுவிறுக்க அப்படி என்னத்தான் வேலை செஞ்சுன்னு கேட்குறீங்களாக்கு? ஏன் கேட்குறீங்க? உண்மையாலுமே செத்த நேரம் நிற்கிறதுக்கே நமக்கு இப்படி மண்டையை பொழக்குதே. இந்த ரோட்டோரத்தில் வேலை செய்கிறவங்க, இன்னும் சொல்லப்போனால் தோட்டத்துக்குள்ளேயே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க, களை எடுக்கிறவங்க, காய் பிடுங்குறவங்க, இவங்க நிலமையெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது போங்க. இப்படித்தாங்க விவசாயிங்க வேர்வை சிந்தி வேர்வை சிந்தி ஒரு ஒரு பொருளையும் தயாரிச்சுட்டு வரமுங்க. என்ன பண்ணுறதுங்க? சரி அதெல்லாம் இருக்கட்டு, இப்படி வேர்க்க விறுவிறுக்க நீ என்ன வேலை செஞ்ச அப்படி தானே கேட்குறீங்க? ஏன் கேட்குறீங்க? நேற்று சும்மா ஒரு 5-6 துளி, அட ரொம்பலாம் இல்லைங்க, ஒரு 5-6 துளி வாசு துளிக்கிற மாதிரி ஒரு 4 துளி மழை வந்தது. காத்தாலேயே 9 மணிக்கு 12 மணி வெயிலாட்டம் அடிக்குதுங்க. ஆனுங்க. இப்போ நான் என்ன வேலை செஞ்சேன்னு காமிக்கணுங்களா? இருங்க காமிக்கிறேனுங்க. அட பெருசாக ஒன்றும் இல்லைங்க. அங்கே மாட்டுக்கெல்லாம் பஞ்சை போட்டு எல்லாம் அலாசி எல்லா வேலையும் முடிஞ்சுது மாட்டுக்கிட்ட. மறுபடியும் மாட்டுக்கு மதியானத்துக்கு தட்டெல்லாம் வெட்டி போட்டாச்சு, பொழுதோடத்துக்கு புண்ணாக்கு ஊற வச்சாச்சு, பஞ்ச அலாசி போட்டு வந்துட்டு சரி. ஏன்னா ஒரு நேரம் கண்டிப்பாக, அதாவது நம்ம மக்காச்சோள தட்டு போட்டாலும் சரிங்க, இல்லை சோளப்பயிர் போட்டாலும் சரி, வரத்தட்டு ஒரு நேரம் போட்டாலும் சரி, பொழுதோட நேரம் கம்பங்கிராஸ் போடுறது எங்கள் வழக்கமுங்க. எப்படினாலும் ஒரு நேரமாவது நம்ம கம்பங்கிராஸ் கொடுத்துடணுமுங்க. அது கம்பங்கிராஸ் கொடுத்தாதான் அந்த மாட்டுக்கு ஒரு எனர்ஜினே சொல்லலாமுங்க. ஆனுங்க. அதுக்கு ஒரு 5 தாவு கம்பங்கிராஸ் வெட்டணுங்க. அட சாமி சாமி, வேர்த்து பூ விறுவிறுத்து போச்சு போங்க. இங்கே பாருங்க, நான் வெட்டி வச்சுக்கிறேன் பாருங்க, தாவு தெரியுதுங்களா? இது நம்ம கம்பங்கிராஸ் பயிருங்க. பாருங்கள வெட்டியிருப்போம் பாருங்க. இதை 5 தாவு வெட்டுறதுக்குள்ள அடாடாடாடாடாடா இடுப்பு ரொம்ப நோவுது போங்க. பாருங்க பாருங்க, இதை இப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது உங்களுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியுங்க. ஆனால் இது ஒரு தாவுங்க. தூக்கி சமக்க முடியாமல் சமக்கோணே. இது ஒரு தாவு. இந்த மாதிரி 5 மாட்டுக்கு 5 தாவு வெட்டி போட்டோம்னா இதை கொண்டு போய் என்ற வண்ணாடி காடியில் ஓட்டுருவாருங்க. அதுக்கப்புறம் அது பொழுதோடத்திக்காது. காத்தால எந்திரிச்சதுமே சோளப்பயிர் இருக்குமுங்க. அது வடக்காலேருந்து வெட்டிட்டு வருவார் இல்லைங்க. அன்றைக்கி நானும் என்ற வண்ணாடியில் வெட்டினது என்ற வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதை கொஞ்சம் காத்தால ஒரு ரவுண்டு போட்டுருமுங்க. மறுபடியும் 11 மணிக்கு ஒரு ரவுண்டு போய் தட்டு இருக்குதுங்களா, வெறும் தட்டுங்க. அதாவது சோளத்தையே வந்து இந்த மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து தட்டுன்னு சொல்லுவோமுங்க. காஞ்சி போயிருக்குங்க அந்த தட்டுங்க. அந்த தீவனத்தை வந்து நாங்கள் தட்டு போர் போட்டு வச்சுருப்போம். அதை ஒரு நேரம், அது ஒரு நேரங்கிறது 2 நேரம் போடுவோங்க. 11 மணிக்கு ஒருக்கா போடுவோங்க. திருப்பி 12:30 பாலை கறந்ததுக்கப்புறமா திருப்பி ஒரு 3 மணிக்கு ஒருக்கா அது ஒரு தடவை போடுவோங்க. இதுக்கிடையில 2 தடவை சோளப்பயிர் போட்டுருவோங்க. பொழுதோடத்துக்கு தாங்க இந்த கம்மங்கிராசு. இதை தின்னு முடிச்சோடனே மறுபடியும் எடுத்து சோளத்தை போடுவோங்க. இப்படி நம்ம போட்டே இருக்கணுங்க. இதில் இல்லை எது கம்மியான, அதாவது என்ன சொல்ல போனாங்க, மனுஷன் கூட ஒரு நேரம் சோறு இல்லாமல் இருந்துடலாமுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஒரு நேரங்கிறது 2 நேரம் கூட இருந்து போடலாமுங்க. இல்லை தண்ணி கிண்ணி குடிச்சு போட்டு கூட 3 நேரம் கூட இருக்கலாமுங்க. ஆனால் மாடுங்க, அதாவது வாயிலா ஜீவனை மட்டும் மாடுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நேரம் போடாமல் விட்டுட்டுன்னு வெய்ங்க, அவ்வளோதானுங்க. அப்படியே பால் குறைஞ்சி போயிருங்க. ஒரு நேரம் போடாமல் இருக்கிறக்கே அடுத்த நேரம் பால் குறைஞ்சி போயிருமுங்க. ஆனால் குறைஞ்ச பாலை சேர்த்தணுன்னா அதுக்கு 15 நாள் நம்ம பாடுபடணுங்க. ஆனுங்க. ஏனுங்க பார்த்தீங்களா, பயர் வெட்டினதுக்கு தாங்க இப்படி கலத்து போயிட்டுனுங்க. ஆனுங்க அப்படியே கிறுகிறுன்னு வர ஆரம்பிச்சிருச்சுங்கண்ணே. இதுக்கு தான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் நேரத்துலயே, என்ன சொல்லப்போனால் சூரியன் ஐயன் வர்றதுக்குள்ளேயே பயிர் வெட்டில இருந்தால் யோசனை பண்ணுவனுங்க. ஆனால் என்ன பண்ணுறதுங்க, அப்புறம் நம்ம பொடியானுங்கள்லாம் பள்ளிக்கூடம் தாட்டோனே, அப்புறம் அந்த வேலைக்கு இந்த வேலை இருக்குன்னு எல்லாம் முடிச்சு போட்டு கடைசியாக பயிர் வெட்டுறதுக்கு வந்தாலும் வெயில் வந்து போடுது. ஒன்றும் முடியலைங்க போங்க. இனி போய் தானே சோறு உங்கோன்னு. ஆனுங்க அது காத்தாலே சோறு உண்டோம்னு வைங்க, இந்த வேலையில செய்யவே முடியாதுங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் செத்த நேரம் அப்படியே கால் நீட்டி உட்கார்லின்னு வைங்க, அட சாமியே அவ்வளோதான். அதனால என்ன பண்ணுவேன்னா எல்லா வேலையும் மட மடன்னு முடிச்சு போட்டு அப்புறம் தான் போய் சோறு உங்கறக்கே போகணுங்க. ஆனுங்க. சரிங்க, நீ வெயில் மேலே ஏறிட மாட்டிருக்குதே, நான் போய் ஒரு போய் சோத்துங்கிறனுங்க. சரிங்களா? நீங்களே சாப்பிட்டீங்களா? சாப்பிடாதீங்க, கொஞ்சம் நேரம் நேரத்துக்கு சாப்பிட்டு போடுங்க. சாப்பிடலனாலும் அப்புறம் அல்சர் வந்துருன்னு சொல்கிறாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் நேரம் நேரத்துக்கு சாப்பிடுங்க. நானும் போய் சாப்பிட்றணுங்க. நீ என்ன சோழி இருக்குது, நீ எல்லா சோழி முடிஞ்சுது, நீ முதல்ல போய் சோத்துங்கிறதா மெயின் சோழியே. ஆனுங்க. அட சோறு ரொம்ப முக்கியமுங்க.
என்றாதே அம்மணியே சோறுங்க போறேன்னே இப்போ என்றானே வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துக்கிறீங்க பார்க்குறீங்களாக்கே. சோறெல்லாம் போட்டு வந்துட்டேனுங்க, இப்போ சாப்பிட போகிறேனுங்க. நீங்களே சாப்பிட்டீங்களா? பயிர் வெட்டி ரொம்ப டயர்டாயிருச்சுங்க. நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெயில் என்னமோ பட்டை கிளப்புது, அநேகமாக அந்திக்கு மழை வரும்னு நினைக்கிறோமுங்க. ஆனுங்க. நீங்களே சாப்பிட்டீங்களா? சரி, பயிர் வெட்டி ரொம்ப களைச்சி போயிட்டுனுங்களா, அது அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸில் வேற எல்லாம் முழங்கொட்டி போச்சுங்க அந்த சட்டையில். அதான் சரி போய் சட்டை மாற்றி போட்டு கையை மூஞ்சி கழுவி போட்டு சாப்பிட்றதுக்கு வந்துட்டுங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் புளிக்குழம்புங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
இது எனக்கு தெரிஞ்ச ஸ்டைலில் வச்சுக்கிறேன். நேற்று என்ற வண்ணாடி உழவுக்கு போயிருந்தார். பொழுதோடு வரும்போது கொஞ்சம் என்ன பக்கத்து காட்டில் கத்திரிக்காய் பொறிச்சாங்கன்னு சொல்லி போட்டு எடுத்துகிட்டு வந்தார். கத்திரிக்காய் பார்த்தோன்னே எனக்கு மனசு மாறிடுச்சு. இன்றைக்கி நான் வேறு குழம்பு தான் வைக்கலான்ட்டு இருந்தேன். ஆனால் கத்திரிக்காய் பார்த்தோன்னே எனக்கு மனசு மாறி போச்சு. அதனால இன்னைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சே ஆகணும்னு சொல்லி போட்டு வச்சுட்டுனுங்க. ஆனுங்க. இல்லை மெயினாக விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்பவுமே இந்த பிஞ்சு கத்திரிக்காய் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அது நேற்று என்ற வண்ணாடி கொண்டு வந்ததுன்னு அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கலாம் போல இருந்துச்சுங்க. அப்படியே மொட்டு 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 மொட்டாக இருந்தது. அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு. சரி இன்னைக்கு செஞ்சே ஆகணும்னு சொல்லி போட்டு செஞ்சுட்டுங்க. இது நமக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சுக்கிறணுங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமே அந்த கத்திரிக்காய் வெட்டுற விதமே பார்த்தீங்கன்னா பூவாட்டம் வெட்டணுங்க. அதாவது பூ விரிஞ்சா எப்படி இருக்குங்க நாளா. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்புக்குலாம் அப்படி கத்திரிக்காய் வெட்டிங்கன்னா தான் வேற லெவலில் இருக்குங்க. அப்படி தான் நான் கத்திரிக்காய் வெட்டிக்கிறேனுங்க. அதில் ஒன்று குறிப்பாக சொல்ல போனாங்க, இந்த கத்திரிக்காய் வேகிற பக்குவம் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்ல எண்ணெயிலேயே வதக்கிறோணுங்க. அந்த எண்ணெயிலேயே முக்கால்வாசி வெந்துடணும். அப்போ தான் அந்த கத்திரிக்காயோட டேஸ்ட் வேற லெவலில் இருக்குமுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் கடைசியாக மேலே குழம்பெல்லாம் எண்ணெய் திரண்டு வரும்போது இறக்கும்போது அந்த கரண்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பக்குவமாக கிளறணுமுங்க. எடுத்தோடனே ரொம்ப ஸ்பீடாக கிளறிட்டுமா கத்திரிக்காயெல்லாம் உடஞ்சிரும். அது உடையவே கூடாது, அப்படியே பூவாட்டம் இருக்கணுமுங்க. அது இப்போ எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. உதாரணத்துக்கு இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இப்படி இருக்கணும் கத்திரிக்காய் முழுசாக இருக்குதுங்க. அப்படியே இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி நாளாக வெட்டியிருப்பேன் நான், பூவாட்டம் இருக்குது. சரிங்களா? இந்த குழம்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சிவன் மகள் நீங்கள் தான் நிறையா சாப்பிட்ருக்கீங்க. எனக்கு சிவன் மகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சாவே கா வேற லெவலுக்கா வேற லெவலுக்கான்னு சாப்பிடுவாங்க. அப்படி அந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, இப்படி இப்படி நம்ம இப்படி அமுத்துனாவே இப்படி அவ்வளோதான், சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணாலும் அந்த அளவுக்கு கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு அதான் ஸ்பெஷல். சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் எனக்கு தெரிஞ்ச என் ஸ்டைலில் சொல்கிறேனுங்களே, கத்திரிக்காய் எப்படி வதக்கணும் அப்படின்னா அந்த குழம்புலேருந்து கிளறணும்னா, இப்போ தோப்புக்கு தண்ணி வாய்க்கிறோம், அதை என்ன சொல்லப்போனால் வயக்காட்டுக்கு தண்ணி வாய்க்கிறோம். வாய்க்கும் போது வாய்க்கால் போயிட்டுருக்கு தண்ணி. அப்போ அடுத்த பாத்திக்கு வெட்டோன்னு என்ன பண்ணணுமுங்க, ஓரக்காலேருந்து மண் எடுத்துகிட்டு வரணுமுங்க. நம்ம எடுத்தோடனே மடையை வேகமாக வெட்டினோம்னா என்ன ஆகு, மடை முறிஞ்சு அடுத்த காட்டுக்கும் சேர்ந்து தண்ணி போயிரு. அப்படி போகாமல் ஒரு ஓரமாக இருந்து கிளறிட்டு வரோன்னு அந்த மாதிரி தான் மண் ஓரமாக இருந்து எடுத்துகிட்டு வருவோம். நீங்கள் நினைக்கலாம் என்ன மணியே சோறு தின்னுட்டு இருக்கும்போது மண்ணை பற்றி பேசிகிட்டு இருக்கிற அப்படிதான் நினைக்கிறீங்க. கண்டிப்பாங்க, நம்ம சாப்பிட்ற எல்லா பொருளுமே இந்த மண்ணில் இருந்து தான் வருது. அது உதாரணத்துக்கு சொல்லப்போனால் நம்ம சாப்பிட்ற பழைய சோறாக இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டில் சாப்பிட்ற பீஸாவாக இருக்கட்டும், இதெல்லாமே மண் சம்மந்தப்பட்டது தான் இருக்குங்க. புரியுதுங்களா? இன்னும் சொல்லப்போனால் இந்த மண்ணுக்கும் எனக்கும் என்ன உறவு தானே நினைக்கிறீங்க? சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி ஒரே வாய் சாப்பிட்றேங்க, ரொம்ப நேரமாக வச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த சாப்பாட்டுக்காக நாம் தான் காத்திருக்கணும், சாப்பாடு நமக்காக காத்துட்டு இருக்கக்கூடாது. கரெக்டுங்களா? அதனால் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
பா வேற லெவலுங்க. உண்மையாலுமே கத்திரிக்காய் புளிக்குழம்பு முத நாள் வச்சு சாப்பிட்றத விட அது அடுத்த நாள் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. சாரி சிவன் மகள், உங்களை விட்டுட்டு பார்க்க வச்சுட்டே சாப்பிட்றேன். எல்லாரும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சரிங்க, நான் சாப்பிட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் சாப்பாட்டுக்கும் மண்ணுக்கும் என்ன சொல்லப்போனால் மண்ணுக்கும் எனக்கு என்ன சம்மந்தம்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன், சரிங்களா? வேற லெவல். இல்லை திருப்தியாக சாப்பிட்டாச்சுங்க. அப்புறங்க என்றாதே அம்மனி என்னமோ பழைய சோத்துக்கும் பீஸாக்குமெல்லாம் மண்ணு தான் சம்மந்தம் அப்படிங்கிறீங்களா? பழைய சாப்பாடு உங்களுக்கு தெரிய, அரிசி எல்லாம் மண்ணிலேருந்து தான் விளையுதுன்னு. நீங்கள் சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே பார்த்தீங்கன்னா இந்த பூமி தாய் தான் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த மண்ணில் இருந்தால் எல்லாமே வருதுங்க. பீஸா, அதாவது நீங்கள் எந்த பொருள் எடுத்துட்டாலும் கண்டிப்பாக அதோட பின்னணி ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது பூமியிலேருந்து விளையிறதா தான் இருக்குங்க. இவ்வளோ வேணுங்க. நம்ம குடிக்கிற தண்ணிங்க அது பூமியிலிருந்தா வருதுங்க. சரியா சொன்னாங்களா? சரிங்க, பேசிட்டே இருக்காம நான் சொன்ன மாதிரி மண்ணுக்கும் எனக்கும் என்ன சம்மந்தம்னு பார்த்துடலாங்களா? வாங்க பார்க்கலாம். போயிட்டுங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இப்போதான் கொஞ்சம் தெளிவாக கண்ணே நல்லா தெரியுதுன்னா பார்த்துக்குங்களே. ஏனுங்க? ஆ சரிங்க, நம்ம போய் என்ன விஷயம்னு பார்த்துருவோங்க. போகலாங்களா? ஒரு வழியாங்க ஒரு இடத்த கண்டுபிடிச்சி நம்ம இங்கே நின்னாச்சு, சரிங்களா? இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மண்ணுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம்னு பேசலாங்களா? பேசலான்னு சொல்கிறத விட நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில் பாட்டு பாடுறேன்னு. அப்படிலாம் நீங்கள் நினச்சி போட்டு ஆர்வமாலாம் பார்க்காதீங்க. நான் பாட்டெல்லாம் பாடலிங்க, படிக்கிறேனுங்க, சரிங்களா? சரிங்க, ஆரம்பிக்கலாங்களா? ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லைங்க, ஆரம்பிக்கிறேனுங்க.
மண்ணோடு விளையாடி மண்ணோடு உறவாடி மண்ணோடு மல்லு கட்டும் நாங்க விவசாயி. கலப்பையில மாடு பூட்டி வெறுங்காட்ட ஓட ஓட்டி வெள்ளாம செஞ்செடுப்போம் நாங்க விவசாயி. மழை பெஞ்சா சோளம் விதைப்போம், மகசூலில் மகிழ்ச்சியை பார்ப்போம். வெயில் அடிச்சா வேர்வையில குளிப்போம், விவசாயத்தை நாம காப்போம், விவசாயத்தை நாம காப்போம். போடே மண்ணோடு விளையாடி மண்ணோடு உறவாடி மண்ணோடு மல்லு கட்டும் நாங்க விவசாயி.
இது வந்து நான் ஒரு விவசாயியாக இருக்குங்காட்டி இந்த விஷயத்தை பதிவு பண்ணலிங்க. அதாவது வந்து பார்த்து போட்டிங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னா, விவசாயம் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் அத்தனை ஒரு உயிரினங்களுக்கும், அதாவது ஒரு புழுல இருந்து மனுஷர்கள் வரைக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் ஆண்டவன் பசின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. அந்த பசியை தீர்க்கக்கூடிய விவசாயிகள் நாங்கள். உண்மையாலுமே நாங்கள் எப்படி எல்லா உயிரினங்களுக்கும் பசி தீர்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே உலகத்தில் இருக்கிற அத்தனை விவசாயிகளுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா விவசாயம் இல்லைன்னா உண்மையாலுமே எதுவுமே கிடையாது, சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால், சுருக்கமாக சொல்லப்போனால், இந்த பூமியில் இந்த மண்ணில் விளையிறதா எல்லாமே நாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா? இந்த மண்ணுக்குள்ளேருந்து வர்றதா நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம். கடைசியாக நம்ம முடிவும் இந்த மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. இதுதான் மனுஷனோட வாழ்க்கை, புரியுதுங்களா? அதனால் எல்லாரும் எல்லா விதத்துலேயும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணுங்க. அவ்வளோதான் என்னோட ஒரே விஷயம். ரொம்ப சந்தோஷமுங்க. இந்த வில்லேஜ் அம்மணி சேனலை இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக இருந்து எல்லாரும் பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேறு என்ன சொல்கிறது, விவசாயத்தை காப்போம். ஏனுங்க வீடியோவில் பார்த்தீங்களா, பிடிச்சிருக்குதுங்களா? ஏதோ நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை அப்படியே சும்மா உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறோமுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயமே புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க.